நிதியுதவி வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ ராமகிருஷ்ணா சேவா கனடா நிறுவன அமைப்பினுடைய ஆச்சிரம அமைப்பினுடைய அந்த தலைவர், அதனுடைய பணிப்பாளர் உறுப்பினர்களுக்கு நாங்கள் என்னுடைய ஆரையம்பதி மகா வித்தியாலயத்தின் மதிப்புக்குரிய அதிபர் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் பயனாளிகளாக இங்கு வீட்டிருக்கின்ற அன்பான மாணவ செல்வங்கள் சார்பாகவும் பல கோடி நன்றிகளை இந்த நேரத்தில் சமர்ப்பிக்க விரும்புகின்றோம்.
அனைவருக்கும் நேர மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எமது வித்தியாலயத்துக்கு புதுக்குடியிருப்பு கண்ணகி மகா வித்தியாலயத்துக்கு கற்றலிலே இடர்படுகின்ற பின்தங்கிய மாணவர்களுக்கான கற்றல் உபகரணம் வழங்கி வைக்கும் நிகழ்விலே இன்று நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது கோரிக்கையின் அடிப்படையில் புதுக்குடியிருப்பில் இயங்கி வருகின்ற விவேகானந்த சமுதாய அறக்கட்டளை அமைப்பினர் இன்று எமது பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அவர்களை பாராட்டுவதோடு இந்த கற்றல் உபகரணங்களை அவர்களுக்கு நிதியுதவி வழங்கி இந்த கற்றல் உபகரணங்களை மாணவர்களுக்கு கொடுத்து ஊக்கப்படுத்தும் முகமாக அந்த நிதியுதவி வழங்கிய ஸ்ரீ ராமகிருஷ்ணா சேவா ஆசிரம கனடா அமைப்பினருக்கும் இந்த இடத்திலே நான் நன்றி கூறுகின்றேன். பொதுவாக இவ்வாறான செயற்பாடு மூலமாக நிதியுதவிகளை வழங்கி மாணவ செல்வங்களின் கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டுக்கு ஊக்கமளிக்கின்ற இந்த சிறப்பான செயற்பாடை மீண்டும் நான் நன்றி கூறுவதோடு அவர்களுடைய சேவை மேலும் சிறப்படைய வேண்டும் என்று இறைவனையும் வேண்டி நினைக்கின்றேன். நன்றி.
இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் எமது பாடசாலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு தரம் ஒன்றிற்கு புதிதாக இணைந்து கொண்ட பத்து மாணவர்களுக்கு எமது வேண்டுகோளுக்கு இணங்க குறுகிய கால ஒரு வேண்டுகோளுக்கு அமைவாக விவேகானந்தா சமுதாய அறக்கட்டளையின் ஊடாக ஸ்ரீ ராமகிருஷ்ணா சேவா ஆசிரமம் கனடா அவர்களுடைய நிதி பங்களிப்பின் கீழ் எமது மாணவர்களுக்கு இந்த கற்றல் உபகரணங்களும் அதனுடைய அதனை பேணு வைத்து பாதுகாப்பதற்குரிய புத்தக பையும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாணவர்களுக்கு இவ்வாறான உதவியினை நாங்கள் கோருகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் கோரியவுடன் எந்தவித மறுப்புமின்றி உடனடியாக அதை பெற்றுத் தருவதற்கு ஆவணை புரிந்த எங்களது அமையத்தின் பணிப்பாளர் அவர்களுக்கும் நான் இந்த இடத்துல என்னுடைய விசேடமான நன்றிகளை கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். அதோடு இந்த கைங்கரியத்தினை என்றென்றும் இந்த மாணவர் சமூகம் தொடர்ந்து பின்பற்றி அவர்கள் சிறந்த ஒரு பெறுபேறுகளை பெறுவதற்கும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நன்றி.
Vivekananda சமுதாய அறக்கட்டளையினர் எங்களுடைய பாடசாலையில் புதிதாக இணைந்து கொள்ளவிருக்கும் தரம் ஒன்று மாணவர்களுக்கான கற்றல் உப உபகரணங்களை அன்பளிப்பு செய்ய இருக்கின்றனர். உதவியினை எங்களுக்கு செய்தமைக்காக ஸ்ரீ ராமகிருஷ்ண சேவகரம் கனடா அமைப்பினருக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.